இந்து ஒற்றுமைக்கான பசுந்தாய் இதழின் கதை. ஒரு காலத்தில் தமிழக இந்துக்களிடையே ஒருவிதமான தேக்கமும் விழிப்புணர்வின்மையும் காணப்பட்டது. பல ஆன்மீக பெரியவர்கள் கூடி இதற்கு காரணம் என்னவென்று ஆராய்ந்தபோது அவர்களிடம் ஒரு சாபம் இருப்பதாகவும் அது பசுக்கள் வெட்டப்படுவதால் ஏற்பட்டிருப்பதாகவும் உணர்ந்தனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வாக கோபூஜை செய்வதும் மக்களிடையே பசு பாதுகாப்பு குறித்த உணர்வை ஏற்படுத்துவதும் அவசியம் என்று முடிவெடுக்கப்பட்டது. இந்த தேவையை பூர்த்தி செய்ய இந்து முன்னணி அமைப்பின் நிறுவனர் வீரத்துறவி இராமகோபாலன் அவர்கள் ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கினார். அதுதான் பசுந்தாய் என்ற ஆன்மீக மாத இதழ். பசுந்தாய் ஏன் இந்த பெயர்? கோமாதா, பசுவானது தாயை போன்றது. எனவே பசுந்தாய் என்ற பெயர் பெண்களையும் சாதாரண மக்களையும் எளிதில் ஈர்க்கும் என்று கருதினார். விழிப்புணர்வு. ஆன்மீகத்தின் வாயிலாக இந்துக்களிடையே மதமாற்றம், பயங்கரவாதம், இந்து விரோத செயல்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இது ஒரு இனிமையான மருந்தாக இருக்க வேண்டும் என்று வடிவமைக்கப்பட்டது. குறிப்பாக அதிகம் வெளி விஷயங்கள் அறியாத பெண்களை குறிவைத்து நடக்கும் மதமாற்றங்களை தடுக்க இது ஒரு முக்கிய கருவியாக பயன்படும் என்று நம்பினார். இதழின் வளர்ச்சி. முதலில் 1995 நவம்பரில் வெறும் 4 பக்கங்கள் கொண்ட கடித வடிவு செய்தித்தாளாக பசுந்தாய் வெளிவந்தது. பிறகு 1996 செப்டம்பரில் விநாயகர் சதுர்த்தி திருநாளில் அது மாத இதழாக உருவெடுத்தது. வாசகர்களின் ஆதரவால் 4 பக்க இதழ் படிப்படியாக 16, 24, பிறகு வண்ண அட்டையோடு கூடிய 32 மற்றும் 36 பக்க உயர்தர இதழாக உயர்ந்தது. 2007ஆம் ஆண்டில் கோசாலைகளை ஒருங்கிணைத்து பசுந்தாய் அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. இதன் ஒரு அங்கமாக மாத இதழும் தொடர்ந்து வளர்ந்தது. நோக்கம். இந்த இதழின் முக்கிய நோக்கம் ஆன்மீக கருத்துகளோடு பசு பாதுகாப்பு, தேசபக்தி, தெய்வபக்தி போன்றவற்றை மையமாக கொண்டு இந்து மக்களிடையே மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் எழுச்சியையும் ஏற்படுத்துவதே ஆகும். இப்படி ஒரு சாதாரண கடித வடிவத்தில் ஆரம்பித்து இன்று லட்சக்கணக்கான வாசகர்களை கொண்ட ஒரு சமுதாய ஆன்மீக இதழாக பசுந்தாய் வெற்றி நடை போகிறது. இது இந்து சமூகத்தின் ஒற்றுமைக்கும் ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் ஒரு பெரும்பாலமாக திகழ்கிறது.